ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் நேம் வந்து BharaniDiya. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் வந்து ஒரு வருஷம் கழித்து கரெக்டாக மழை வந்திருக்கு. அந்த தகரம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. மழை வந்து நின்னோடனே காட்டுறேன், அந்த தகரம் அப்படியே பளிச்சுன்னு தெரியும். அப்படியே காற்றடிக்குது. இந்த பக்கம் குப்பையெல்லாம் வருது எங்கள் வீட்டுக்கு பக்கம். நாங்களாம் மழை நின்னோடனே அதுதான் வேலை, நாங்களாம் பெருக்கிக்கிட்டே இருந்தோம். அப்படியே அந்த ஒயிட் கலர் பூலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வந்து கொட்டுது. அதனால புயல் மழை வருதோ?
அது கதவு
மழை நிறையா வரும்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நின்றுடுச்சு. எங்கள் அண்ணன் வேணுன்னே போய் மழையில் நனைஞ்சிட்டு வந்தான். எங்கள் ஊருக்கு ஒரு வருஷம் கழிச்சு இப்போ தான் மழை வந்திருக்கு. செம்ம காற்று. காற்று மட்டும் வரலன்னா மழை நிறையா வந்திருக்கும். காற்று அப்படியே அடிச்சுக்கிட்டு வருது. விட்டா நம்ம மெலிசான செப்பல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பறந்துட்டு போயிருக்கோம். கரெக்டாக எலெக்ஷன் அப்பயே மழை வந்துச்சு. உங்கள் ஊரில் மழை வந்துச்சா? உங்கள் ஊரில் மழை வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடிக்கிற காற்றுல தகரம் ஓலை அதெல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடுது.
சைக்கிளா? சேர் எடுத்து ஓரமா வை.
அங்கே பாருங்க எவ்வளோ அழுக்கு வருது. அவ்வளோதான், மழை வந்து முடிஞ்சிச்சு. நான் கூட நிறையா மழை வந்து பார்த்தா வாசல்ல வந்து தண்ணி தெளிச்சிட்டு போயிடுச்சு. குப்பையை பாருங்கள் எவ்வளோ குப்பை. இனிமேல் தான் அதெல்லாம் பெருக்கி அள்ளணும். அந்த தகரம் பார்த்தீங்களா எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது.
இதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு வருஷம் கழித்து மழை வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.